ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்கிற மாதிரி இருக்குது. இந்த கொரோனாவில் எல்லாருக்கும் ஒரு வருஷம் காணாமல் போயிடுச்சு. முதல் என்னுடைய அப்பா அம்மாவுக்கும், ப்ரொடியூசர் சாருக்கும், கார்த்தி சாருக்கும், அப்புறம் என் ஒய்ஃப்க்கு எல்லாருக்கும் நன்றி. ஸோ sulthan இது ஒரு 2.5 வருஷம் கனவு என்னோட. அது ஒரு 100 பேரோட ஒரு ஹீரோ அப்படின்னு இந்த கதை ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து ஸ்டேஷனில் வந்து ட்ரெயின் நின்ன மாதிரி எனக்கே ஒரு ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே ட்ரெயின் ஓடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் படம் ரிலீஸு. ஸோ கார்த்தி சார் ரொம்ப நன்றி சார். உங்ககிட்ட தான் ஆரம்பிச்சது, ஒரு மெசேஜ்லேருந்து ஆரம்பித்து இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். எனக்கு கார்த்தி சார் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது அவரோட ஃபஸ்ட்டு படம் பருத்தி வீரன் பார்த்துட்டு அப்பா என்ன நடிக்கண்டா அப்படின்னு அந்த கிளைமேக்ஸ் என்னால் பார்க்க முடியல. அந்த பெர்ஃபார்மன்ஸ், அந்த இழப்பு வந்து இது நமக்கு நடந்த மாதிரி ஒரு உணர்வு வந்தது. அப்படியே அந்த தேட்டரோட டோர்கிட்ட போய் நின்றுட்டேன். ஆனால் பார்க்காமையும் போக முடியல. அப்படி ஒரு கிளைமேக்ஸில் இப்படி ஒரு ஹீரோ வந்திருக்கார் இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லா படமும் நான் ஓடி தேடி பார்க்க ஆரம்பித்தேன் கார்த்தி சார். அதில் சிறுத்தை. அப்போது நான் ஃபஸ்ட்டு படம் முடித்த உடனே நம்ம இந்த மாதிரி ஒரு படம் பண்ணோம், இவருக்கு தான் பண்ணுறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் வந்து இந்த sulthan. அது நான் ஸ்க்ரீனில் பார்த்து பார்த்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து மிரண்டிருக்கேன். அதை நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷம். அதே பிரமிப்பு வந்து எனக்கு ஒவ்வொரு டைம் அவர்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இருக்கும். என்னென்னா நிறைய பண்ணிட்டார், இதை தாண்டி ஒன்று கொடுக்கணும். நான் எனக்கும் அதை கேட்டுக்கிட்டே இருப்பார், இல்லை இது பத்தலை, இது பத்தலை, பத்தலை, என்ன நடிக்கேன் அப்படின்னு நான் ஒவ்வொரு வாட்டியும் நினைப்பேன். பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னு அவருக்கு தீனி பத்தவே பத்தாது. எவ்வளோ கொடுத்தாலும் அது இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு அவருடைய உழைப்பு அண்டு வந்து அதுக்குள்ளே அவர் கமிட்டாக இருக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி ஒரு ஆக்டருக்கு பார்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய அவர்கிட்ட போகும்போது கஷ்டப்பட்டாலும் அதுக்கு அதனுடைய ரிசல்ட்டு வரும்போது அதை நினச்சிப்பேன், ஆமாம் நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு சீன்லேயும் ஏதோ ஒன்று இருக்கணும், அதில் அந்த எலமெண்ட் ஒன்று வேணும், ஒரு புதுசு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மெனக்கெடுவார். அவர் கூட டெய்லியும் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங்க்கு முன்னாடி முன்னா நாள் நைட்டே போய் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் அவரோட நிறைய இன்புட்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்ததுனால அவருக்கு அந்த விஷயங்கள் நிறைய தெரியும். ஸோ நிறைய கற்றுக்கிட்டேன் சார், ரொம்ப நன்றி. உங்கள் கூட நிறைய செகண்ட் டைம் ஹீரோ டைரக்டர்ஸ் பண்ணதுலன்னு சொல்கிறாங்க.
அது ஏன் அப்படின்றது அந்தந்த டேரக்டர்ஸ் தெரியும். ஸோ நான் கண்டிப்பாக பின்னாடி கண்டிப்பாக இன்னொரு டைம் சார் கூட வேலை பார்க்கணும். ஏன்னா ஒரு டேரக்டர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை பார்க்கும்போது நம்ம எப்படி கற்றுக்க முடியுமோ அது மாதிரி karthi சார்கிட்ட. Thank you so much sir. உங்களால் தான் இது இவ்வளோ பெரிய படமாக வந்திருக்கு. ரொம்ப நன்றி சார். அடுத்தது பிரபு சார், ரொம்ப thank you sir. ஒரு சகோதரர் மாதிரி தான். சார்கிட்ட போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக பேச முடியும்னா பிரபு சார்கிட்ட. ஸோ அவர் வந்து இந்த படத்துக்கு என்ன பெஸ்ட்டோ அதில் வந்து அவர் என்றைக்குமே அது குறை வச்சதே கிடையாது. பார்த்து பார்த்து இந்த படம் பெருசாக இருக்கணுங்க, இது 100 பேரும் ஹீரோன்ற மாதிரி இந்த படமும் அவ்வளோ ஒய்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் சைடு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் வந்து என்னை கேட்பார், எல்லாத்தையும் அப்டேட் கேட்டு வச்சுப்பார். அவர் எப்போ கேட்டிங்கனாலும் சரி, இந்த விரல் நுனியில் வச்சிருப்போம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எல்லாத்தையும் அப் டு டேட் வச்சுருப்பார். அவர் வெறும் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை, அவருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருக்கார், எக்கச்சக்கமான அவருக்கான கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கு நடுவில் இந்த டென்ஷன் எல்லாம். ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு person Prabhu sir. Thank you so much sir. அப்புறம் பிரகாஷ் சாருக்கு, அவருக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சைலண்ட், அப்படியே பிரபு சாருக்கு ஆப்போசிட் சைடு. ஏதாச்சும் ஒரு பட்ஜெட் விஷயம் நான் மட்டும்தான் சாரை பார்க்க முடியும். அப்புறம் இன்னொரு ஆள் வந்து தங்கப்பிரபாகரன் சார், அவரையும் என்னால் மறக்கவே முடியாது. ஸ்கிரிப்ட் சைடில் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணது வந்து தங்கப்பிரபாகரன் சார். ரொம்ப thank you sir. நான் அடுத்து வெளியே போய் கம்பெனியில் படம் பண்ணாலும் நான் கண்டிப்பாக உங்களுடைய சஜஷன்ஸ் வந்து கேட்பேன். ஏன்னா அவ்வளோ knowledgeable person. Thank you so much sir. அப்புறம் அரவிந்த் சார், அரவிந்த் சாருக்கு ரொம்ப நன்றி. நிமிர்ந்து உட்காந்தார். Thank you sir, thank you so much. அப்புறம் ராஷ்மிகா, எனக்கு வந்து இந்த படம் ஆரம்பித்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுலேருந்து எனக்கு இந்த ட்விட்டரில் வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். அது இன்னொரு பேர் வச்சுருக்காங்க, அந்த அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அந்த கிரஷ்மிகா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஆக்சுவலாக எனக்கு டெய்லியும் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10-15 மெசேஜ் வந்துடும். சார் அவங்களுக்கு இப்படி ஒரு பாட்டு வைங்க, இப்படி ஒரு சீன் வைங்க, இப்படி ஒரு லவ் சீன் இருக்கணும். அவங்களே ஆக்சுவலாக ஒரு 100 சீன் சொல்லியிருப்பானுங்க சார். எனக்கு டைலாக்ஸ் எல்லாம் எழுதி அனுப்பிச்சிருக்கானுங்க சார், இந்த மாதிரி karthi சார் பேசிட்டு இந்த மாதிரி அவங்க பேசிட்டுலாம் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிற ராஷ்மிகா வந்து ஃபஸ்ட் டைம் எங்கள் படத்தில் எங்கள் இன்ட்ரோ ஆகிறது வந்து ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி ராஷ்மிகா. அப்படியே விளையாட்டு பொண்ணு மாதிரி இருக்கும், இங்கே வந்து நடிக்கிறாங்க. ஆக்சுவலாக பேச முடியாத மாதிரி. கேமரா வச்சா ஒரு ஆள் நல்லா பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தங்கமான பொண்ணு, எல்லாரு கூடயும் வெகுளியாக பேசி பழகி ரொம்ப ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணும்போதும் சரி, எல்லாம் அது கொஞ்சம் சிடு சிடுன்னே இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் நெருங்கவே முடியாது. முடிஞ்சதுன்னா கேரவனுக்கு போயிடுவாங்க, போய் கூப்பிடணும், வெயிட் பண்ண, அந்த கேரவன் டோரை தட்டுறதுக்கு பயமாக இருக்கும். பட் இவங்க வந்து சூப்பர். இதை வந்து கடைசி வரைக்கும் இருங்க, ஏன்னா இப்போ பீக்கில் இருக்கீங்க.
So thank you so much Rashmika and Ruben. அடுத்து ரூபன் சொன்ன மாதிரி நாங்கள் ராஜாராணிலேருந்து ஆரம்பித்த பயணம். ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு. அண்ணன் தம்பி மாதிரி தான். அவர் கூட எடிட்டிங்க்கு போகும்போதெல்லாம் எனக்கு ரெண்டு காமெடி ஞாபகம் வரும் வடிவேல் சார். இது ஒன்று வந்து இங்கு மீன்கள் விற்கப்படும், இங்கே மீன் விற்காமல் எங்கே விற்கிற, எதுக்கு இந்த ஷாட்டு கட் பண்ணு, மீன்கள் விற்கப்படும், மீன் வச்சிருக்குல்ல, மீன் எதுக்கு கட்டு, விற்கப்படும் என்னது போர்டா, சீனே கட் பண்ணிடுவேன் அப்படி. அந்த மாதிரி அது ஒரு காமெடி. அப்புறம் இன்னொன்று கட் பண்ணிட்டு இது பாடுறா நல்லா இருக்கு, நான் நல்லாவா இருக்கு, என்ன நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு அங்கேருந்து ப்ரொடக்ஷனுக்கு போவோம். அங்கேருந்து கரெக்ஷன் வரும், திருப்பியும் போவோம், என்னாச்சு, சரி நான் அதுக்கு முன்னாடியே ஒரு வெர்ஷன் பண்ணி வச்சுட்டேன், இந்த வரும்னு தெரியும். இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவோம். நீங்கள் டேரக்டர் ஆகிறீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து அந்த முயற்சிகள் போயிட்டுருக்கு, அதுக்கும் வாழ்த்துக்கள்ண்ணே. ஆகாமல் இருந்தீங்கன்னா எடிட்டராக கன்டினியூ பண்ணலாம். அடுத்து சத்யா சார், போன படம் வந்து அவருடைய குருநாதர் பிசி சார் கூட வேலை பார்த்தது. அங்கே ஒரு யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து அந்த ஸ்டூடெண்ட், அந்த யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கொத்திட்டு வந்துட்டேன். ரொம்ப நன்றி பிரதர். ரொம்ப சுலபமான ஒரு மனிதர். எது வேணும்னாலும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இது நல்லா இல்லைனாலும் எடுத்துவார், நல்லா இருக்குன்னாலும் அது ரொம்ப ஒரு சின்ன ஸ்மைலோடு கடக்கக்கூடிய ஒரு மனுஷன். அது அவர் சொன்ன மாதிரி தான் எனக்கு ஒரு நல்ல இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல கேமராமேன் நண்பர் கிடச்சிருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றி. மாஸ்டர் அவர். ஸோ இதுக்கப்புறமா நம்ம தான் போய் அவர்கிட்ட சார் அடுத்த படம்னாக்கா டேட் இல்லைன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நன்றிண்ணே, நன்றி. அடுத்து எனக்கு முக்கியமாக அப்படின்னா காட்சாருக்கு அப்புறம் ராஷ்மிகாவுக்கு அப்புறம் இங்கே என்னுடைய 100 ரவுடி பாய்ஸ், sulthan பாய்ஸ், அவங்களுக்கு பேரே வந்து sulthan பாய்ஸ் தான். அவங்களை கூப்பிட்ற அப்படியே கூப்பிடுவேன். ஏன்னா எல்லாருக்கும் அவ்வளோ பேர், எல்லார் பேரும் வந்து அதில் ஒரு 20 பேர் தான் எனக்கு. பாருங்க, 100 பேரை சொன்னதும் மைக்குக்கே பிறந்தில்லை. என்னுடைய நல்ல நிஜமாகவே இந்த கதை வந்து ஒரு தம்பிக்கும் 100 அண்ணன்களுக்குமான கதை. அது படத்தில் வந்து கார்த்தி சார் தான் அந்த தம்பி, நிஜத்தில் நான் அந்த தம்பி, அந்த 100 அண்ணங்க தான் அவங்க. ரொம்ப நன்றிண்ணே. உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணியே இருக்க முடியாது. தனிக்கூட அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அந்த ஒரு சாங் ரொம்ப ஸ்பெஷலான சாங் எனக்கு. கிராமத்து மண் வாசத்தோட அந்த சாங் வந்து எழுதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்களில் நம்மளும் ஒன்றா வேலை பார்ப்போம். Thank you so மச்ண்ணே.
அடுத்து விவேக் மெர்வின், ரொம்ப நன்றி பிரதர்ஸ் ரெண்டு பேருக்கும். ஒருத்தர் மெர்வின் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, விவேக் கொஞ்சம் ஹார்ட்டு, நோனா நோ எஸ்னா எஸ் அந்த மாதிரி டைப்பு. பட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ரெண்டு பேர். ஆரம்பிக்கும் போது அப்படியே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஒரு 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 சாதாரணமாக ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன ஒரு நண்பர்களுக்குள்ளே ஒரு டியூன் கம்போசிங் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சது. ஆனால் பாட்டெல்லாம் நான் ஆரம்பிக்கும் போது எப்படி வரும், ஸ்டூடியோ ரொம்ப சின்னதாக இருக்கே அப்படின்னு. சின்ன ஸ்டூடியோ பிரச்சனை கிடையாது ஆக்சுவலாக. அவ்வளோ சூப்பரான சாங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க பெஸ்ட்டு சாங்ஸில் வந்து அவங்களுடைய ப்ரைவேட் ஆல்பம் சரி, மற்ற வந்த படங்களையும் சரி, அவங்களுடைய பாடல்கள் வந்து பேசப்பட்டுகிட்டே இருக்குது. ஸோ இந்த படத்துலையும் எல்லா பாட்டும் என்னுடைய ஃபேவரட் சாங்ஸு. ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு பாட்டு எனக்கு நான் அடிக்டாக இருந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய எல்லா சாங்ஸும் ரொம்ப ஃபேவரட்டான என்னுடைய ஆல்பத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள். ரொம்ப நன்றி brother, thank you so much. And Vivek and மவினுக்கு. அடுத்து ஆர்ட் டைரக்டர் ராஜீவன் சார், அவரோட ஜெய் அண்ணன், அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து மிகப்பெரியது. இந்த திலீப் மாஸ்டர் சார் ரொம்ப நன்றி. உங்களுடைய உழைப்பு ஸ்க்ரீனில் அவ்வளோ இருக்குது. இவ்வளோ பெரிய கிராண்டான ஒரு ஸ்டண்ட் விஷுவல்ஸ் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அப்புறம் லால் சார், ரொம்ப ஸ்பெஷல் thanks சொல்லணும்னா லால் சாருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அப்புறம் என்னுடைய இன்னொரு அசிஸ்டண்ட் வந்து மணிரத்னம், அவனுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவன் இப்போ வரைக்கும் டே அண்ட் நைட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான் சிஜியில் அது இதுன்னு சொல்லிட்டு. அவனுக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் சிலம்பரசன் கல்யாணத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போனான், இன்னும் ஆளை காணோம், குழந்தையோட வருவான்னு நினைக்கிறேன். Thank you. அதுக்கப்புறம் யாரை விட்டுன்னு தெரியல. யோகி அண்ணன், யோகி அண்ணன் என்னோடய ஃபேவரட். எனக்கு நான் அசிஸ்டண்ட்டாக ஃபஸ்ட்டு படம் கலகலப்பு வேலை பார்க்கும்போது ஒரு சின்ன கேரக்டர்னு சொல்லிட்டு வந்தார். எந்த அளவுக்கு அப்படின்னா அவருக்கு ஸ்கிரிப்டில் வந்து பிம்புன்னு ஒரு கேரக்டரு. ஸோ அதுக்கு வந்து பேர் வைக்கவே இல்லை. பிம்பு அப்படின்னா நான் தான்ப்பா அப்படின்ற அந்த அந்த அந்தளவுக்கு வெகுளியான ஒரு மனுஷன். ஸோ அப்பத்துலேருந்து எனக்கு நல்ல நட்பு அவர் கூட. இப்போ வரைக்கும் அந்த நட்பு தொடர்ந்துட்டுருக்கு. அவருடைய ஹியூமருக்கு வந்து ஆக்சுவலாக நான் அடிமை. இப்போ வரைக்கும் டப்பிங்கில் வந்தாலும் சரி, அதை இன்னும் எப்படி மெருகேற்றணும்னு சொல்லிட்டு பஞ்சு போட்டுக்கிட்டே இருப்பார். கால்சார் கூட பார்த்துட்டு சொன்னார், என்னப்பா சிரிச்சுக்கிட்டே இருக்கேன், நடுவில் மியூட் பண்ணுப்பா, சிரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குப்பா அப்படின்ற அளவுக்கு அவருடைய டைலாக்ஸ் எல்லாம் இருக்குது. யோகி அண்ணன் ரொம்ப நன்றி.
வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you so much. மிகப்பெரிய ஸ்பீச் தான் நினைக்கிறேன். Thank you. Media ஆட்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும், முக்கியமாக என்னுடைய ஃபேமிலி, அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. என்னுடைய அப்பா அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, எல்லாரும் அவங்களுடைய என்னுடைய கஷ்டங்களை எல்லாத்துக்குமே என் கூட இருந்து இவ்வளோ பெரிய தூரத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்க என்னுடைய அப்பா அம்மாவுக்கு மிக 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 நன்றி. அப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு 5 மாதம் ஆகும். முடிஞ்சு வந்தவொடனே போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியல. இந்த நேரங்களை எல்லாம் என்னுடைய மனைவி சகிச்சுக்கிட்டு ரொம்ப அன்பாக எப்போ வெளியே எங்கேயுமே சாப்பிடக்கூடாது, வீட்டுக்கு வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு, ஸோ என்னை பார்த்துக்கிற என்னுடைய மனைவிக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. ரொம்ப நன்றி. அடுத்து சீக்கிரமாக சக்ஸஸ் மீட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு இந்த மேடையில் வந்து நின்று ஒரு நம்ம ஃபங்க்ஷனுக்காக பண்ணி ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இடையில கொரோனாக்கு அப்புறம் இந்த படத்துக்கு நம்ம ஆரம்பிக்கிறப்போ திரும்ப அந்த நினைவுகளை வந்து திரும்ப ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக முக்கியமாக எங்கள் இந்த ஈவெண்ட் வச்சே ஆகணும்னு அடம் பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. sulthan படம் கார்த்தி நான் ஃபஸ்ட்டு அந்த லைன் கேட்டு அனுப்பிச்சார். இந்த லைன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நீ இதை கேள அப்படின்னு சொல்லி இது பண்ணார். சின்ன லைன் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் அது கேட்டப்போ அது வந்து ஒரு 2 பார்ட்டு கதையாக இருந்துச்சு. ஆல்ரெடி பெரிய பட்ஜெட்டு, இதில் ஒரு படத்துக்கு தான் பட்ஜெட் தாங்க, 2 படத்தை எப்படி எடுக்கிறது அப்படின்னு யோசித்தோம். பாக்கி எப்படி தான் எனக்கு பேச வராது வராதுன்னு பில்டப் கொடுத்துட்டே வந்துட்டு எப்படி இப்போது 3/4 மணி நேரம் பேசிட்டாலே அந்த மாதிரி ஸ்கிரிப்டும் பட்ஜெட்டு எல்லாமே ஹெவியாக இருந்தது. ஸோ என்ன பண்ணுறது, இவ்வளோ இருக்கே, பாக்கி ஃபூட்டேஜே 5 மணி நேரம் வரும் போல இருக்கே, என்ன பண்ணலாம். ஆனால் கண்டென்ட்டாக நமக்கு ரீசெண்டாக வந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் ஒரு கம்பேர் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்த படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம்னா ஒரு பாகுபலி ரேஞ்சான ஒரு படமாக இருக்குது அப்படின்னப்போ இந்த ஸ்கேலை ஹேண்டில் பண்ண யாரோ ஒருத்தங்கிட்ட நம்ம இதை பற்றின ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கலாம், அதான் நல்லதுன்ட்டு பாகுபலி எழுதின ரைட்டர் ஒரு விஜய் பிரசாத் சார்கிட்டயே போய் கேட்டோம். சார் இந்த மாதிரி கதை ரொம்ப பெருசாக இருக்குது, ஒரு படத்துக்கு தான் பட்ஜெட் இருக்குது, இது என்ன பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னோடனையும் அவர் உங்களுக்கு எது பிடிச்சது இந்த லைனில் ஓவராலாக இருக்கக்கூடிய ஒரு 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 குடும்பம், அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ரவுடிகளாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், தனியாளாக ஒருத்தன் வந்து அந்த குடும்பத்தை எப்படி சுமக்கிறாங்கிறது கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லையா. ஸோ அதை மட்டும் இது பண்ணி ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஐ ஓப்பனர் இருந்துச்சு. ஏன்னா அவர்கிட்ட ஒரு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் அதை பற்றி அவர்கிட்ட டிஸ்கஷன் இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு இன்னொரு 5-10 வருஷத்துக்கு தேவையான அளவுக்கான ஒரு இன்சைட்டை கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் விஜயேந்திர பிரசாத் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் then பாக்கி ஒரே ஃபர்ஸ்ட்லேருந்து யோசிக்கிற விஷயம், அமைதியாக இருக்காப்புல எப்படி இந்த சைஸ், ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பயம். எங்களுக்கு இந்த சைஸ் காஷ்மீரா ஒரு பெரிய படம், அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது, எடுத்து பண்ணியிருந்தோம். இது கம்ப்ளீட்டாக வேற சேலஞ்சு. ஏன்னா களமாக ஓரளவுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு களம், ஆனால் அதில் ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய கமர்ஷியல், ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த படத்துக்கு தோணுன முதல் விஷயம் ரிலீஸ் டேட் ரொம்ப முக்கியம். இது மூணே ரிலீஸ் டேட்டு தான் ஒரு வருஷத்தில். எய்தர் பொங்கல், இல்லை சம்மர் ஹாலிடே, இல்லை தீபாவளி. இந்த 3 நாளில் வர வேண்டிய படம் அப்படின்னு ப்ரொடக்ஷனில் ஆரம்பித்தப்பவே அதுதான் பண்ணி ஆரம்பித்தோம். நிறைய டைம் எடுத்தது, நிறைய செலவு எடுத்தது, எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் முடிகிற ஸ்டேஜில் கோவிட் வந்துருச்சு. பட் ஸ்டில் ஒன்லி இது என்னென்னா, இந்த படத்தை லார்ஜர் ஆடியன்ஸுக்கு லார்ஜர் ஸ்க்ரீனில் நம்ம தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப டிட்டர்மைண்டாக இருந்தோம். ஆனால் கொரோனா நல்லாவே சோதிச்சிருச்சு. பல குழப்பங்கள். இதை டைரக்ட் ஓடிடி அந்த டைம்ல எல்லாம் படங்கள் இதுதான் வழியோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு சேனல் இருந்துமே நான் பெரிய ஆஃபர் கொடுத்தாங்க இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டு. அண்டு ஆல்மோஸ்ட்டு சரி வேறு வழி இல்லை போல இருக்குது, நம்ம போயிடலான்னு சொல்லி கூட தலையாட்டிட்டோம். ஆனாலும் திரும்ப அந்த கண்டென்ட்டை பார்க்குறப்போ மனசு வரல, இது நிச்சயமாக நம்ம வந்து தியேட்டருக்குள்ள தான் கொடுக்கணும் அப்படின்னு. அந்த டைமில் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பெரிய ஆஃபர் கொடுத்து நீங்கள் கொடுக்கலன்னு வருத்தப்படல, இஃப் இந்த படத்துக்கு இதுதான் சரி அப்படின்னா நீங்கள் தியேட்டருக்குள்ளே போங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு நான் ஹாட் ஸ்டார் அண்டு ஸ்டார் விஜய்க்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் ஒரு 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 பெரிய குழப்பம் மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, ஒரு இந்த இண்டஸ்ட்ரியிலேயே எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய குழப்பம். இது எப்படி இந்த திரைத்துறை வந்து வேற ஏதாவது பாதை மாறிடுமா, இல்லை நம்ம எல்லாருமே வந்து ஸ்மால் ஸ்க்ரீன் நோக்கி தான் நம்ம இனி வேலை செய்ய வேண்டி இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயம். இந்த கோவிட் முடிஞ்சு திரும்ப ஆரம்பிக்கிறப்போ இவங்கெல்லாம் இண்டஸ்ட்ரியில் இருப்பாங்களா, இல்லை நம்ம தொழில் பண்ண முடியுமா அப்படிங்கிற பயமெல்லாம் இருந்துச்சு. பட் ஸ்டில் ஒவ்வொருத்தருக்கும் இடையான நம்பிக்கை அதுதான் இந்த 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 டைமை கடக்கிறதுக்கு உதவுச்சு. பணம் எல்லாம் பெருசாக உதவலை. ஒவ்வொருத்தருக்குமான சின்ன சின்ன ஒரு ஃபோன் கால்ஸ், சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் அண்டு இன் பிட்வீன் டைமில் நிறைய பேருக்கு நம்ம பேமெண்ட்டெல்லாம் கூட பண்ண முடியாத ஒரு சினாரியோ இருந்தது. ஏன்னா படம் பண்ணிட்டோம், பட் இங்கிருந்து பணம் வந்துடும் நம்பிக்கை இருக்குது, ஆனால் வராது. அது வரைக்கும் இந்த பொறுமையாக இந்த இதுக்காக படத்தில் பொறுமையாக இருந்த எல்லாருக்கும் ஒரு தயாரிப்பாளராக நான் நன்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். பொறுமையாக இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி. எனக்கு இந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கான எல்லா விஷயங்களும் ரெடி பண்ணியாச்சு. தியேட்டருக்கு வர்றோம். தியேட்டருக்கு வர்றப்போ இந்த படத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு திரும்ப ஒரு சின்ன டவுட், இது எந்த அளவுக்கு இருக்கும், ஆடியன்ஸ் வருவாங்களா அப்படின்னு பார்க்குறப்போ மாஸ்டர் படம், அந்த மாஸ்டர் படத்தினுடைய ஒரு முடிவு மொத்த இந்தியன் ஃபில்ம் இண்டஸ்ட்ரிக்கே ஒரு பெரிய ஐ ஓப்பனராக இருந்துச்சு. இல்லை, சினிமா திரும்ப ஒரு நல்ல படம், ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஃபிலிம் கொடுக்குறப்ப திரும்ப மக்கள் தியேட்டருக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஹோல் இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்தது. அது எவிடெண்ட்டாக மாஸ்டர் படத்தில் தெரிஞ்சது. ஸோ அந்த ஒரு டெசிஷனை தைரியமாக எடுத்து அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் then இப்போது ஒரு கேப்புக்கு அப்புறம் ஒரு பெரிய படம், ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக sulthan வருது. அப்படி வர்றப்போ ஒரு துளி கூட அந்த நம்பிக்கை குறையாத அளவுக்கு அந்த கண்டென்ட்டு வந்திருக்கு. அதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, இவ்வளோ பேர்த்த எவ்ரி ஸ்க்ரீன் இவங்க 100 பேர், இந்த 100 பேர் காக ஒரு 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 கிராமத்துக்காக இருக்காங்க, ஒரு ஊருக்காக இருக்காங்கன்னா அங்கே ஒரு 200 பேர், இதுக்கு எதிராக ஒரு 150 பேர். இந்த ஒரு செட்டப்பு டெய்லியும் ஒரு படத்தில் நான் என்னையும் அறியாமல் சிரிச்சது ஒரு இடத்துல வந்து இருக்கும். அடேங்கப்பா, இத்தனை பேர்த்துக்கு சரி சாப்பாட்டு செலவே பெருசே ஆகுமே, அதை ஏன்னே கேட்குறீங்க, அது ஏதோ நான் சொல்லி வச்ச மாதிரியே இருக்கும் டைலாக் அந்த அளவுக்கு. பட் ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க, பல கேரக்டர்கள் வெளியே வந்து ரொம்ப நினைவில் நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர்களாக ஒவ்வொருத்தருடைய கேரக்டருமே இருக்குது அப்படிங்கிறது தான் அது அந்த ஸ்டோரியினுடைய ஒரு பலமாக தெரிஞ்சுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படம் நடக்கிற டைமில் நான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் ஒரு Bakkiyaraj Kannan வந்து நான் யார் மேலேயும் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை. ஏன்னா சாதாரண ஒரு சின்ன சீனுக்கே வந்து கோவப்பட்டாதான் வந்து ஒரு அந்த அந்த யூனிட்ல வந்து ஒரு கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வர முடியுங்கிற ஒரு ப்ரெஷரில் வந்து ஒரு டேரக்டர்ஸ் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த கோவத்தை நான் பார்க்கவே இல்லை. அது ரொம்ப ரொம்ப பெரிய என்ன சொல்கிறது, ஒரு டேலண்ட். அது வந்து இன்னும் பெரிய பெரிய படங்களை கொடுக்கறதுக்கு பாக்கிக்கு அது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். And it is a best example. ஏன்னா அது ரொம்ப பெரிய ப்ளசன்னஸை கொடுத்தது மொத்த டீமுக்குள்ளேயும். எந்த ஒரு நிலையிலையும் யாருமே அந்த ஒரு டென்ஷனுக்குள்ளே ஆகலை. பெரிய செலவு தான், பட் இல்லை இதை டெலிவர் பண்ணிடுவாப்பிலங்கிற நம்பிக்கையை அந்த குவாலிட்டி கொடுத்தது. அண்டு இதில் இன்னும் சொல்லப்படாத நிறையா ஆர்டிஸ்ட்டு இதில் இருக்காங்க. இப்போ மயில்சாமி சார் இருக்கார், மாரிமுத்து சார் இருக்கார், அண்ட் லால் சார், Napoleon sir and so many artist, யோசிச்சு யோசிச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஆர்டிஸ்ட். அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அதில் ஒரு சின்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் நான் ஒவ்வொரு டெக்னீஷியனாக நான் சொல்லலாம், பட் it is like ஒரு ஃபேமிலியாக நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது இந்த டைம் லைன் வந்து ஒரு ப்ரொடியூசர் அண்ட் கேஸ்ட் அண்ட் க்ரூங்கிறது எல்லாமே it has become like a family. அது ரொம்ப சந்தோஷம். அண்ட் கதையாகவும் ஒரு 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 குடும்பம், ஒரு கம்ப்ளீட்டான இது ஒரு குடும்ப கதை. என்னென்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மூர்க்க குணம் உள்ளவங்க அப்படிங்கிறது தான். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எமோஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த இவங்களுக்குள்ளேயான அந்த எமோஷன் நமக்கு கண்கலங்கக்கூடிய அளவுக்கான ஒரு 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 எமோஷன் நமக்கு வந்து அதை எமோட் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய காமெடி ஆகட்டும், கிட்ஸுக்கான விஷயங்கள் ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து சின்ன பசங்க வந்து அதை என்னால் இப்போவே என்னால் கண்டிப்பாக பார்க்க முடியுது ஒவ்வொரு கேரக்டரோடையும் அவங்க எந்த அளவுக்கு அவங்க அட்டாச் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஒரு படத்தை கொடுத்த இந்த மொத்த டீமுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அண்டு இதில் கார்த்தியனா ஃபுல் டைம் இப்போது ஒரு ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் வந்து தரமான படங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க கார்த்தியனாவுடைய கைடன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. ஏன்னா எவ்ரி மூமெண்ட் வந்து எவ்ரி மினிட் நாங்கள் பேசுகிறது சினிமாவை பற்றி மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அது சுற்றி இருக்கிறவங்களுக்கு பெரிய அயற்சியை கொடுக்கலாம், பட் இப்போ வரைக்கும் டயர்ட் ஆகவே இல்லை. இது வந்து இன்னும் நிறைய நிறைய படங்களுக்கு வெறும் இது கார்த்தியனாவோட சேர்ந்து பண்ணுற படங்கள் இல்லை, அது இல்லாத படங்களுக்கும் இது வந்து ரொம்ப பெரிய பலமாக இருக்குது. ஸோ தேங்க்யூண்ணா. அண்டு ரஷ்மிகா முதல் படம், அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறப்பே சொன்னாங்க, இந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்டில் ஒரு இந்த மாதிரியான லுக்கில் எனக்கு ஒரு படம் வரணும் அப்படின்ட்டு இருந்தேன், எக்ஸாக்டாக அந்த படம் கொடுத்துருக்கீங்க, so I am definitely doing it அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அண்டு அந்த வகையில் படத்தில் அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. அண்டு இன்னைக்கு லெவலில் அவங்க தான் ஒரு பெரிய ஆல் இண்டியன் க்ரஷ் அப்படி சொல்கிறாங்க. அது உறுதிப்படுத்துகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்டு விவேக் மாவின், இந்த ஆஸ் we said ஒரு கொண்டாட்டமான ஒரு மியூசிக், அதில் இருக்கக்கூடிய பல வித்தியாசமான அந்த ஒரு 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 வேரியேஷன்ஸ் இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் இருக்கக்கூடிய இதுக்கு அப்படி ஒரு ஆல்பம் வேணும் அப்படிங்கிறப்ப அந்த ஆல்பத்தை ஒரு துளி கூட குறைவில்லாமல் ஒரு கிராண்டியரான ஒரு இதை கொடுத்தாங்க. They have been எப்படி மெர்வின் எப்படி ரொம்ப சாஃப்டாக சிரிச்சிட்டு இருக்கா அப்படியே தான் அவங்களுடைய approach. And I really loved working with you. And Thanikodi sir, Viveka sir எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரூபன் எனக்கு தெரிஞ்சு அவர் ரீசெண்ட் டேஸில் ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டு வேலை செஞ்ச படம் வந்து இந்த படம் தான். அதில் அவ்வளோ டைம் கொடுத்துருந்தாப்புல, நானே ஆச்சரியப்பட்டேன், பரவாயில்ல ரூபன் ஃபுல் டைம் இங்கே இருக்காருங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு சத்யா மாயால ஆரம்பித்து அவரோட நாங்கள் திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எவ்ரி ஃபில்ம் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு பேக்ரவுண்டில் அதை வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறப்போ அது சத்யா அவரால் தான் முடிஞ்சிருக்கு. அண்ட் ஷோபி மாஸ்டர் எல்லா ப்ராஜெக்ட்லையும் எங்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, thank you for that. And அவர் ராம், இந்த படத்தை பற்றி பேசுகிறப்போ மொத்த இதை தாண்டி கேட்குறது ரெண்டு விஷயம் கேட்பாங்க. One, people ask about Rashmika, அவங்கள பற்றி கேட்பாங்க. அண்ட் then next அவர் ராம் அவர் தான் கேட்பாங்க, எங்க கேஜிஎஃப் ராம் இருக்காருங்களா எப்படிங்க அப்படிம்பாங்க. ஸோ அது நிச்சயமாக அவரோட அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. And songs, fight, comedy and then emotion எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக ஒர்க் ஆகிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அண்ட் இதில் இருக்கக்கூடிய அண்ட் பிரின்ஸ் சென்ட்ராயன் அவர் இது இல்லாமல் இன்னைக்கு வர முடியல, ஒரு காமராஜ் அவருடைய ரோல்ஸ் ஆகட்டும், அண்டு கடா கேரக்டர் பண்ண சுகி அவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை விட ஒரு 1.5 அடி உயரமாக ஒருத்தர் பார்க்குறப்போ I felt normal அவரோட இருக்கப்போ. ஸோ அந்த விஷயங்களாகட்டும், அண்டு முக்கியமாக இந்த இது பண்ண ஒரு பிரபு, அவர் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. ஸோ இந்த ஃபுல்லாக ட்ராவல் பண்ண விஷயம். அண்ட் நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் டீம், அவர் மெயினாக ஒரு ராஜேந்திரன் அண்ட் டீம். அவர் நான் என்னுடைய வேலைகளில் மெஜாரிட்டியான ஒர்க்கை வந்து அவர் பார்த்துக்கிட்டாரு. அவருடைய ஹோல் டீம் கூட இருந்து இது பண்ணிக்கிட்டாங்க. So thank you. And நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இங்கே பண்ணணும், நிறைய பெரிய படங்கள் பண்ணணும், அதுக்கு இந்த டீம் கூட இருக்கணும். அவங்களை எல்லாத்துக்கும் நன்றி. And my whole DWP team, Aravind, Thangamama and Krishna, Gokul and everybody. So இந்த படம் ஏப்ரல் 2ஆம் தேதி அன்னைக்கு வருது. எல்லாரும் கோவிட் கைட்லைன்ஸுக்கு நிச்சயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே நேரத்தில் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த ஒரு கொண்டாட்டமான இந்த படமாக இருக்குங்கிறதுல கண்டிப்பாக நான் guarantee. So thank you so much.